ஐயா வணக்கங்க ஐயா. அம்மா வணக்கம்மா.
வணக்கம். என்ன விஷயமா வந்திருக்கிற கருப்பா?
ஐயா, நம்ம மாற விஷயமா தாங்க ஐயா வந்திருக்கிறோம். என்னோட தங்கச்சி வந்து அவ பொண்ணை மாறனுக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லுதுங்க. என் மச்சனை அவன் பொண்ணு தேன்மொழியத்தான் கட்டிக்கணும்னு சொல்கிறாப்புலங்க. மச்சனை பொண்ணை கட்டிக்கிட்டா என் தங்கச்சி உறவை முறிச்சுக்குவேன்னு சொல்கிறாப்புல. தங்கச்சி பொண்ணை கட்டிக்கிட்டா மச்சனை உறவை முறிச்சுக்குவேன்னு சொல்கிறாப்புல. ஐயா, இதுக்கெல்லாம் நீங்கள் தாங்க ஐயா ஒரு முடிவு சொல்லணும்.
நான் தான் அன்னைக்கே சொன்னனே கருப்பா, மாறனுக்கு யாரை பிடிக்குதோ அந்த பொண்ணையே கட்டி வச்சிரு.
இதை நாங்க ஏத்துக்க மாட்டேங்க. ஊருக்குள்ள மாறனுக்கு தான் கட்டி வைப்பேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப வந்து இப்படி சொன்னா எப்படிங்க?
அது எப்படிங்க முடியும்? மாப்பிள்ளையே என் பொண்ணு தேன்மொழியை தான் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. மாப்பிள்ளையோட முடிவு தான் எங்க முடிவும்.
மாறன் பின்னால் தோட்டத்தில் தான் இருக்கிறான். மாறா, மாறா.
சாமி சொல்லுங்க.
மாறா, நீ அத்தை பொண்ணை கட்டிக்கிறியா மாமன் மகளை கட்டிக்கிறியா? நீயே ஒரு பதிலை சொல்லு. உன் மனசில் உள்ளதை நீ தானே சொல்லணும். இப்படி பேசாமல் இருந்தால் எப்படி மாறா?
நான் மாறன்கிட்ட பேசுகிறேன்ப்பா.
ஆ சரி, பேசிட்டு வா.
மாறா வா. ஏய் மாறா, என்ன தேன்மொழி கட்டிக்கிறேன்னு சொன்னியாமா? நான் அன்னைக்கே கோயிலில் உங்ககிட்ட சொல்லிட்டேன், என்னை தவிர வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணேன்னு நினச்ச அவ்வளோதான். உனக்கு என்ன பிடிக்கலையா? உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் தான் உனக்கு பொண்டாட்டி. அங்கே வந்து ஏதாச்சும் வாயை திறந்த அவ்வளோதான். வா.
மாறன் என்ன கண்ணு சொன்னான்?
பா, மாறன் என்கிட்டயும் எதுவும் சொல்லலப்பா.
சரி கருப்பா, நான் மாறங்கிட்ட தனியாக பேசுகிறேன்.
சரி.
அவன் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி,
இப்போ எல்லாம் புறப்படலாம்.
வரேங்க சாமி. அம்மா வரேங்க.
அப்புறங்க திருவிழா முடிச்சுட்டுங்க நல்ல நாளாக பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு தேதி குறிச்சிடலாம்.
சரிங்க மாப்பிள்ளை, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் திருவிழாவுக்கு கண்டிப்பாக வரணும். சரி, போயிட்டு வாங்க. மாறா, இங்கே வா.
ஐயா.
ஊருக்குள்ளார போய் வர செவ்வாய்க்கிழமை நம்ம ஊர் கோயில் பூச்சாட்டுதுன்னு சொல்லி தண்டோரை போட்டு வந்துடு.
சரிங்க ஐயா. சீக்கிரம் சீக்கிரம் மடமடன்னு பாருங்க. பண்ணையார் வந்தாருன்னா சத்தம் போடுவார். சீக்கிரம் சீக்கிரம்.
மாறா, மாறா, இங்க வா. நான் என்ன சொன்னேன்? எதுவும் கண்டுக்காம இருக்க? ஏதாவது முடிவு சொல்லு. ஏன் மாறா, நான் கேட்டதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிற? ஏதாவது வாயை திறந்து பேசு. என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினச்ச நானும் உயிரோடு இருக்க மாட்டேன், உன்னையும் உயிரோட விட மாட்டேன். இப்பயாவது பதில் பேசு மாறா. மாறா, ஏதாவது சொல்லிட்டு போ.